திண்டுக்கல்லில் 50வது பொன்விழா ஆண்டினை திண்டுக்கல் வர்த்தக சங்கம் சிறப்பாக கொண்டாடியது. திண்டுக்கல் தாடிக்கொம்பு சாலை வர்த்தக சங்கம் மண்டபத்தில் திண்டுக்கல் வர்த்தக சங்கத்தின் 50வது பொன்விழா ஆண்டு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சங்கத் தலைவர் ஜி. சுந்தரராஜன் தலைமை தாங்கினார். மண்டபத்தின் நுழைவாயில் முன்பாக 50 ஆண்டுகளை குறிக்கும் வண்ணம் நினைவு தூண் ஒன்றினை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்கள் திறந்து வைத்தனர். இந்த விழாவிற்கு முதுநிலை தலைவர் குப்புசாமி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் கமலக்கண்ணன், சிஆர்பி குழுமம் பாலசுப்பிரமணியன், லட்சுமி ஜெராமிக்ஸ் முத்துராமன், வேளாண் உணவு வர்த்தக மையம் ரத்தினவேலு, பட்டிமன்ற நகைச்சுவை பேச்சாளர் மோகனசுந்தரம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குறிப்பாக இவ்விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் தங்கள் தொழிலை பற்றியும் இன்றைய வர்த்தக சங்கத்தில் இருக்க தொழிலில் முனைவோர் பற்றியும் தொழிலில் மேம்படுத்துவது குறித்தும் சிறப்பாக உரையாற்றினர். மேலும் இவ்விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் பி.எஸ். முருகேசன் துணைத் தலைவர் அவர்கள் நன்றி கூறினார்.